அனைவருக்கும் வணக்கம். அரசு போக்குவரத்து துறையில் வெளியே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அறிவிப்பு, டிசிசி டிரைவர் கம் கண்டக்டர் பணி நியமனங்களுக்கு குறித்து ஒரு மிக மிக முக்கியமான செய்தி. அதே மாதிரி technical staffs and non technical staffs வந்து டிசிசி பணி நியமனங்களுக்கு எதிராக கோர்ட்டில் வந்து பார்த்தோன்னா வழக்கு தொடுத்துருக்காங்க. அது குறித்து வெளியே இருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்பு குறித்தும் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். அதாவது அரசு போக்குவரத்து துறையில் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் கம் கண்டக்டர் டிசிசிக்கான அறிவிப்பு தற்போது வெளியே இருக்குது. இதன் தொடர்ச்சியாக பல்வேறு பணியாளர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெக்னிக்கல் அண்ட் நான் டெக்னிக்கல் ஸ்டாஃப்ஸ்க்கான பணி நியமனங்களும் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் சொன்னீங்க. பட் அதுக்கான அறிவிப்பு இன்னும் வெளியாகலை. டிரைவர் கம் கண்டக்டர் டிசிசிக்கும் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த டைமில் வந்து பார்த்தோன்னா நிறைய போட்டி வந்து உருவாகும் இந்த தேர்வை அப்பப்போ வைக்கும் போது. அதனால் தேர்வு எங்களுக்கு வச்சிங்கன்னா ஒரே அடியாக வைங்க. இப்போ டிரைவர் கம் கண்டக்டர்னும் போது இப்போ டிரைவராக லைசன்ஸ் இருக்கிறவங்க அது அந்த பணி நியமனம் கிடைக்கலனா கண்டக்டர் லைசன்ஸ் வச்சு அதுக்கும் வந்து அப்ளை பண்ணுவாங்க. அப்படின்னும் போது கண்டக்டருக்கான பணி வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது இல்லையா? ஸோ இதனால் ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இந்த நியமனங்களை மேற்கொள்ளக்கூடாது, நியமனம் பண்ணால் எல்லாத்தையும் ஒரே டைமில் நியமனம் பண்ணணும், எக்ஸாம் வச்சா எல்லாருக்கும் ஒரே டைமில் எக்ஸாம் வைக்கணும், அப்பப்போ வைக்கக்கூடாது, இதனால் எங்களுக்கான பணி வாய்ப்புகள் மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வந்து கேஸ் போட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாக இருக்குது. அதனால் இந்த எக்ஸாம் வந்து இப்போ கண்டக்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க் வந்து எழுந்திருக்குது. அதனால் டிசிசி, அதாவது டிரைவர் கம் கண்டக்டர் பணி நியமனத்தில் தற்போது சிக்கல் உருவாகக்கூடிய சூழ்நிலையும் எழுந்திருக்கிறது. பட் அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஓப்பன் ஆகுது, எல்லாருமே அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இனிமேல் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா தான் தெரியும். அதை அப்போ பார்த்துக்கலாம். மேலும் இது மாதிரியான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு TNSTC recruitment சம்மந்தமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.